தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
பங்கசம் ஏட்டி பங்கசம், வாங்க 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 வாங்க. என்ன இருக்கமா இல்ல கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்களான்னு பார்க்க வந்திருக்கீங்களாக்க? ஏண்டி பங்கசம் அப்படி பேசுற? அடியே அண்ணே எப்ப சாவேன் திண்ணை எப்ப காலியாகும் தானடி காத்துக்கிட்டு இருந்தியே. நான் இந்த தெருவுல உசுரோட இருக்கிறது ஏண்டி உங்களுக்குள்ள இம்புட்டு கண்ணை உறுத்துது? இந்த பேசணுமேன்லாம் பேசாதடி பங்கசம். எல்லாரும் ஒரு வருஷத்துல இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்தவளேன்னு காமாட்லையும் தலைமாட்லையும் உட்காந்து அழுதவ யாரு? நாங்க ரெண்டு பேரும் தானே. என்னமோ இப்படி பேசுறியே? ஆமா ஆமாடி குப்பம்மா, நீங்க ரெண்டு பேரும் எனக்காக காமாட்டுலையும் தலைமாட்டுலையும் உட்கார்ந்து உருகி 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 அழுததுல எனக்கு ரத்த கண்ணீரேவுல வந்துருச்சு. அதுல தானே அரண்டடிச்சு எமன்ட்ட போனவளே திரும்பி வந்து உங்க கண்ணு முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். உங்ககிட்ட பாசம் அப்படி பெருசுடி. ஏன் இல்லை நான் சொல்ல முடியும்? இந்த ஊர்ல ஒருத்தி வந்து உனக்காக நிக்கல. வாவுக்கு போகலைனாலும் சாவுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அந்த சாவ கொடையில உனக்கு ஒதுக்கிட்டு இருந்தாளுக. ஆனா நாங்க அப்படியா? உனக்காகவும் உன் பெருநிசிப்புக்காகவும் வந்து உன் காமாட்லையும் தலைமாட்லையும் உட்கார்ந்து அழுதான். எதனால? சரிதே, ஒரு நிலை இல்லைனாலும் ஒரு நேரம் ஒரு ஊருக்காரிய உள்ளூருக்காரிய வாழ்ந்தாலும் செத்தாலும் நம்ம தானே போகணுமே தானடி வந்தோம். சரி சரி, வந்த வரைக்கும் சரிதாண்டி அத்தா. அந்த அலமேல நான் என்னடி செஞ்சேன்? அவ திங்கிற சோத்துலையா மண்ணள்ளி போட்டேன். என்னத்தையோ அன்னைக்கு கோயில் வாசல்ல ரெண்டு வார்த்தை பேசிவிட்டேன். அதுக்காக என் சாவையே ஒதுக்கிட்டு இருந்தாளே, என்னடி பொம்பளை எப்படி இருக்கா? அடியிலா, அப்படியெல்லாம் அலமேல தப்பா பேசாத. மனசுக்குள்ள அதெல்லாம் வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்தா ஐயோ சாவுக்கு கூட போக முடியலையே அப்படின்னு. அவ மருமகளுக்கு நிச்சயம் வச்சுட்டாங்கல்ல, நிச்சயம் வச்ச வீட்டுக்கு அப்புறம் மறுபடி பெரிய காரியத்துக்கு போக கூடாதுன்னு உனக்கு தெரியாது. யார் வீட்டுலயும் போய் கேதம் கேட்க கூடாதுன்னு பெரிய மனசு உனக்கு தெரியாமலா இருக்க? அதனாலதான் அலமேலு வரல. என்னமோ நீங்களும் சொல்றிய நானும் கேக்குறேன். ஆனா எதுல தெரிஞ்சுக்கிட்டனோ இல்லையோடி, நான் செத்ததுல நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் யார் யாரு எப்படி எப்படின்னு. சரி விடுடி பங்கசா, நூறு நூத்தம்பது வருஷம் வரைக்கும் உனக்கு அந்த ஆண்டவன் ஐச கொடுக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி குடும்பமா சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஆமாடி பங்கசா, கல்யாணத்துக்கு மாலையும் கழுத்துமா நின்றா அது ஒரு மாதிரி. பொணமா போய் மாலை ஓட்டு சுத்தி நின்று பாடை கட்டி அழுது அதெல்லாம் நல்லதுக்கு இல்லம்மா, குடும்பத்துக்கு ஆகாது. குடும்பமா சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்கடி. அப்பத்தே உன்னைய பிடிச்ச பீட கலியே. குலதெய்வம் கோயிலுக்கா? என்னடி இழுக்கிற? இதுக்குன்னு ஒரு நாளா பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? இந்த அத மாசி பிறந்துருச்சு, இன்னி களரி வரும்ல. களரிக்கு போய் அந்த ஐயனார் வாசல்ல விழுந்து நல்லா சாமியை கும்பிட்டு கெடா கிடா வெட்டி பொங்க இங்களை வச்சுட்டு வர வேண்டியதானே. சரி தாண்டி மொட்டைக்காரி, போவோம் போவோம். குடும்பம்னா நீனும் உன் மகளும் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒண்ணு மண்ணாகி எல்லாரும் ஒன்னா போயிட்டு வாங்க. அப்பத்தே அந்த குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுசா கிடைக்கும்.
சரி சரி, பாப்போம் பாப்போம்.
வாராரு ஐயா வாராரு, ஐயா நாரு வாராரு.
ஏ லூசு பக்கியலா, நீங்க எதுக்கு இப்ப மூஞ்சி தூக்கி உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த கிழவி தான் குத்துக்கள் மாதிரி எந்திரிச்சு உட்கார்ந்துருக்குல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை?
அதானே, அது எமனுக்கே டாட்டா கட்டிட்டு வந்துருச்சு. இதுங்க ரெண்டும் இப்பதான் உட்காந்து சோக சீரியல் வாசிட்டு இருக்குதுங்க. ஏக்கா இப்ப எதுக்கு தேவையில்லாத ஃபீலிங்ஸ்? இவ்வளவு நாளும் வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள பேசிக்கிட்டு இருந்த மனுஷன் இன்னைக்கு நாலு பேர் இருக்கையில ரோட்ல நடு வீதியில எம்பிட்டு எம்பிட்டு அசிங்கப்படுத்தி பேசினார் பத்தியா? என்ன வெளியே போன்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு எப்படி வாய் வந்துச்சு?
ஆ பேசுறதுன்னு முடிவாயிருச்சு. அதை வீட்டுக்குள்ள வச்சு நாலு சவத்துக்குள்ள பேசினா என்ன, வெளியில நாலு பேர் நிக்கையில பேசினா என்னன்னு அவர் கோவத்தை அவர் காமிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாரு. அவர் முன்னாடிலாம் நெஞ்ச நிமித்தி கெத்த வாழ்ந்து காட்டணும்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குது. ஏக்கா அவர் பேசுனதெல்லாம் கணக்குல எடுத்துக்கிறாதக்கா.
ஆனா வனசாக்கா எல்லாத்தையும் தாங்கிப்பேன். எங்க அப்பாவையே நான் உங்க முகத்துல தான் பாக்குறேன்னு போட்டீங்க பாருங்க ஒரு பிட்டு, அதை மட்டும் என்னால தாங்கவே முடியாது வனசாக்கா. ஏண்டி எப்படி சொல்ற? எங்க அப்பாவோட பிறந்த அத்தை தாண்டி அந்த கிழவி. ஆயிரம் தான் அந்த கிழவி பெல்லாதவளா இருந்தாலும் எங்க அப்பா மாதிரியே அந்த கிழவி இருக்கிறதுனால என் மனசுக்குமே சங்கட்டமா தாண்டி இருந்துச்சு. அவ செத்து போயிட்டான்னு கேள்விப்பட்டவும் நான் எம்புட்டு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா?
சரி விடுக்கா, அதான் இப்ப உசுரோட வந்துருச்சுல. நான் கூட நினைச்சேன் எப்பட்றா இந்த கிழவிக்கெல்லாம் இம்புட்டு சீக்கிரம் சாவு வரும் அப்படின்னு. ஆனா பரவாயில்ல, கடவுளுக்கும் கண்ணு இருக்கு குமாருங்கிறது மாதிரி அவரும் சாதாரணமாலாம் கூட்டிட்டு போயிருவாரா? இன்னும் பட்டு அழுந்த வேண்டியதெல்லாம் எம்புட்டு இருக்கு, அதெல்லாம் படணும் அல்லவா?
சரி நான் கிளம்புறேன்டி, மத்தியானத்துக்கு வீட்டுல போய் உல வைக்கணும், சாப்பாட்டுக்கு ஒண்ணுமில்ல.
காலையில பிள்ளைகளுக்கு கிண்டின சாப்பாடு இருக்குன்னு சொன்னீல, அப்புறம் அதை போய் சாப்பிட்டுக்கிற வேண்டியதானே? அவருக்காண்டி போய் உல வைக்க போறியோ?
ஆமாடி, லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் தான் இருக்குது. மத்தியானத்துக்கு அது ஒரு மாதிரி வெறச்சாப்புல இருக்கும்ல, அவங்க வர்றதுக்கு மூணு நாலு மணி ஆயிரும். ஏதாவது குழம்பு சோறு இருந்தா தன்னடி தேவல.
நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டியல்ல. உங்க புருஷங்க எம்புட்டு படுத்தினாலும் கழுவி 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 ஊத்துனாலும் அவங்க காலடியில போய் விழுகிறது நம்ம தமிழ் கலாச்சாரம் ஆயிருச்சுல. இப்பெல்லாம் பொம்பளைய எம்புட்டோ ட்ரெண்டிங்ல மாறிக்கிட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் ஏக்கா எப்போதுமே மாறாம அப்படியே இருக்கீங்க?
அதுக்காக பட்டினி அவாடி போட முடியும், நானும் சாப்பிடணும்ல.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. இன்னைக்கு நம்ம பங்கசம் கிழவி எந்திரிச்சு வந்ததை முன்னிட்டு நான் உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ட்ரீட் வைக்கிறேன். ஆன்லைன்ல ஆர்டர் போடுறோம், மரத்தடியில உட்கார்றோம், சும்மா கும்முன்னு சாப்பிடுறோம். எப்படி யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க பாப்போம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டி நெடுவழி, சும்மாவே கொலகார பாவின்னு பட்டம் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இதுல எங்க ஆத்தா செத்து போனதை கொண்டாடுறீங்களாடின்னு அதுக்கு வேற அந்த மனுஷன் திட்டிக்கிட்டு வர்றதுக்கா? ஒண்ணு வேணாமா, நான் வீட்டுல போய் உல வச்சேன்னா செத்த உடச்சல வெந்துரும். அக்கா செத்து போனா தானே கொண்டாடுறேன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த கிழவி உசுரோட எந்திரிச்சு வந்துருச்சு. வீட்டுல போய் இதுக்கு மேல நீங்க சோறாக்கி குழம்பு வச்சு அதுக்கு ஒரு வெஞ்சனை தேடி சாப்பிட்றதுக்கு மணி நாலு அஞ்சு மணி ஆயிரும். பிள்ளைங்களே ஸ்கூல் விட்டு வந்துருவாங்க. ஏன்க்கா பசியோட கிடக்கணும்? அதான் ஆர்டர் போடுறேன்னு சொல்றால, ஆளுக்கு பத்து ரூபா ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்க்கா, விடுங்கக்கா. இல்லைன்னா நானே கூட ட்ரீட் வைக்கிறேன், எல்லாருமா சாப்பிடுவோம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டி மாடனே, நான் தானே ஆர்டர் போடுறேனே, யாரும் ஷேர் பண்ண வேணாம். நானே எல்லா பணத்தையும் போட்டு வாங்கிட்டு வரேன். யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க. டக்கு டக்குன்னு மொபைல்ல தட்டி விட்டோம்னா செத்த படத்துல ஸ்விக்கி சொமேட்டோன்னு வந்து வாசல்ல நிக்க போறாங்க.
எனக்கும் சேர்த்து ஆர்டரை போடுங்கடி, நானும் வீட்டுல சோறாக்கல.
ஓய் அத்தை கிழவி, நீங்க என்ன இந்த பக்கம்?
காலையில இருந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு. அந்த கொல்லி முடுவா செத்து போயிட்டோம்னு சேதி கேட்டோன்னே வாங்கின மீனை பொதுக்கி பிரிச்சுக்குள்ள போட்டுவிட்டேன். இனிமே உரசி கிரசி செய்யறதுக்கு நேரம் சென்று போயிரும்ல. நீங்க ஆர்டர் போடுறதுல எனக்கு ஒரு பார்சலை போட்டீங்கன்னா சாப்பிட்டுக்குருவேன். நைட்டுக்கு அந்த மீனை உரசி குழம்பு வச்சேன்னா தோசைக்கு ஆயிக்கிறேன். என்ன பெரியம்மா, உங்க பிறண்டு போய் பாத்தீங்களா என்ன? இல்லடி, அவ செத்த சாவுக்கே போகக்கூடாதுன்னு அந்த ஆண்டவனே ஒதுக்கிட்டேன்னு நினைச்சேன். அப்புறம் எங்கிட்ட அவளை போய் பார்க்க அவங்க எந்திரிச்சதை சேதி வேற கேட்க போகணுமாக்குன்னு சேதி. நான்லாம் அந்த திசை பக்கம் கூட தலை வச்சு இனிமே படுக்க மாட்டேன்டி. நான் என்ன அந்த அளவுக்கா ரோசம் கட்டு போய் கிடக்கேன் அவள்கிட்ட வழிய போய் பேசுறதுக்கு?
அப்படி போட அத்தை கிழவி, இங்கெல்லாம் நிறைய பேருக்கு மான ரோசம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எம்புட்டு பட்டாலும் சூடு சொரணையே இல்லாம அவங்களுக்கு சோறு வடிச்சு போடுறதுலயே குறியா இருக்குங்க. என்னத்த சொல்ல,
ஆமா, ரோசமா இருக்க வேண்டியதுக்கு இருந்துதானே ஆகணும். எல்லா இடத்துலயும் மழுங்கலா போக முடியுமா?
எல்லாம் சத்தமா காதுல உரைக்கிறது மாதிரி சொல்ல கிழவி. இங்க நிறைய பேர் மலுங்களாத்தான் சுத்திக்கிட்டு திரியிறாங்க. கேட்டா குடும்பத்துல உள்ளவங்கள்ட்ட மலுங்களாத்தான் போகணுமா, எல்லாத்துக்கும் போகணும்னு என்ன சட்டமா இருக்கு? நம்மளுக்கு மான ரோசம் சூடு சொரணைன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. மனுஷனா பிறந்தா கொஞ்சமாவது சுயமரியாதை வேணும்.
அடியே, நீ அன்னைக்கிளியத்தான் குத்தி காட்டுறேன்னு எனக்கும் தெரியும். பொம்பளையா பிறந்தா எல்லாரும் அப்படித்தாண்டி. நம்மளும் ஆம்பளையில போல அர்றா புர்றான்னு நின்றோம்னா குடும்பம் குடிகட்டு போயிடாதா? உன் மாமனு இத்தனை வருஷம் கழிச்சு வனவாசம் போயிட்டு வந்தது மாதிரி வரத்தேன் செஞ்சாரு. அதுக்காக அவரை நான் என்ன அடிச்சு துரத்துனேன்? இல்ல புருஷன் இல்லையேன்னு கலட்டி கொடுத்துட்டு உட்கார்ந்துருந்தனா? அது யாருக்குடி நட்டம்? நமக்குத்தானே நட்டம். சரிதேன், ஏதோ நம்ம நேரம் காலம் இப்படி கூடி அமைக்குது. அதுக்காக நம்ம என்ன செய்ய முடியும்? கட்டுன புருஷன் இல்லைன்னு போயிருமான்னு கொஞ்ச காலம் அனுசரிச்சு தாண்டி வாழணும்.
ஆனா நல்ல ஆளு பார்த்து நான் கேட்டேன் பாருங்க, என்னைய சொல்லணும். எல்லாம் ஒரு குட்டையில ஊறுனா மட்டையாத்தானே இருக்குது. சரி சரி, உங்களுக்கு என்ன ஆர்டர் போட, என்ன சாப்பிட்றிய? பிரியாணி போட்டட்டுமா?
அடி, பிரியாணிலாம் யாருக்கு வேணும்? நினைச்ச நிமிஷத்துல நான் போட்டு தின்றுவேன். இந்த பிசா பிசான்னு சொல்லிக்கிறாங்கல்ல, முக்கோண மாதிரி சமைச்ச கணக்கா இருக்குல்ல, அதை போட்டு விடுங்கடி. நல்ல சிக்கனு பிசாவா போட்டு விடு, அப்பத்தே நல்லா இருக்கும்.
ஆ, சிக்கனு பிஸாவா? பிஸா கிசாலாம் போட முடியாது, அதெல்லாம் ஊருப்பட்ட காசு வரும். பிரியாணி கிரியாணி ஏதாவது சாப்பிட்டுக்க.
அடியே, ராத்திரி உனக்கு மீன் குழம்பு வேணும்னா இப்ப எனக்கு ஆர்டரை போடு. ஏதோ உங்க அப்பா முட்டு காசுல போடுறது மாதிரி சொல்ற, எல்லாம் என் மய முட்டு காசு தானே. நெடுவழி, சரி ஆர்டர் போடுறி, பாவம் வயசானவங்க ஆசைப்பட்டு கேக்குறாங்கல்ல.
ஏன் அன்னைக்கு ஒரு நாள் இப்படி தாண்டி போட்டு இந்த கிளவி திங்கவே இல்லை, எல்லாம் வீணா போய் கிடந்துச்சு. இப்பவும் கேட்டு இதென்ன திங்கும் நினைக்கிறியா?
அதெல்லாம் நான் திம்பேன், உனக்கு என்ன வருது? நீ ஆர்டரை போட சொன்னா ஆர்டரை போடுவேன்.
ஆர்டர் போடுவேன். ஆனா இது என்ன ரொட்டி கணக்கா இருக்கு, வேகவே இல்லை. இதுக்கு நான் ஊத்துற தோசையே மேலுன்னு ஏன் மட்டும் பிரியாணியை பிடிங்கி திண்ட அப்புறம் கொண்டே வருவேன். எங்க பங்குகள்ல நீ கையை வைக்க கூடாது.
வரமாட்டேன் வரமாட்டேன், நீங்க ஆர்டரை போடுங்கடி. நல்ல பெரிய பிசாவா பார்த்து போடு. மிச்சம் மீதாடி இருந்துச்சுன்னா ராத்திரிக்கு மீன் குழம்புக்கு தொட்டுக்குருவோம். என்ன பீஸாவுக்கு மீன் குழம்பா? அடேங்கப்பா, காம்பினேஷனே பலமா இருக்கே. நெடுவாளி, உங்க வீட்ல எல்லாம் இப்படிதான் போய்கிட்டு இருக்கோ? அடியே, இதுக்கே அசந்து போயிட்டா எப்படி? என் மருமக நெடுவாளியோட சமையலை வீட்டுல வந்து பாருங்க. சாம்பார்ல மீன் குழம்பு, இடியப்பத்துல கேசரி, கேசரியில சாக்லேட்டுன்னு விதவிதமா வகை வகையா பண்ணுவாள்ல.
நல்ல நண்பன் வேண்டும் என்று.
டவுசரையா, டவுசரையா,
வாயா வாயா சுப்பிரமணி.
டவுசரையா, நாலு மூட்டை நெல்லுக்கு ஆறாயிரம் ரூபா காசு இருக்கு. மூணு மூட்டை அவியலுக்கு போட்டிருக்கேன். அது வந்த பிறகு லோடை ஏற்றி வீட்டுக்கு அனுப்புறேன் டவுசரையா. இந்தாங்க இந்த காசை வாங்கிக்கிறங்க.
ஏலே, இந்த காசுக்கு இப்ப என்னடா அவசரம்னு இப்படி கடந்து ஓடியாடுற? இருந்தா அப்புறம் வாங்கிட்டு போக, என்ன உன்னிட்ட தானே இருக்கு.
இல்லை டவுசரையா, வச்சிருக்கிறத பத்தி ஒண்ணுமில்ல. கையில இருந்தா ஓட்ட கையை செலவழிஞ்சு போயிடும். அதனாலதான் கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போயிருவோமேன்னு வந்தேன்.
சரிப்பா சரிப்பா, இப்படி உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
என்ன டவுசரையா சொல்லுங்க.
உட்காருடா. ஏன் காலில் சுடுதண்ணி ஊத்துனது மாதிரி பறந்துகிட்டு இருக்க? செத்த உட்காரு. இப்ப என்ன வேலை இருக்கு உனக்கு?
சொல்லுங்கய்யா.
பங்கசத்தை போய் பார்த்துட்டு வந்தியா என்ன? உங்க அம்மா இப்ப நல்லா இருக்கா?
ஆ, அம்மா இப்ப நல்லா இருக்காங்க டவுசரியா. எமன்ட்ட உசுறு போய் திரும்பி வர்றது என்ன சாதாரணப்பட்ட விஷயமா? இனிமே அம்மாவை பத்திரமா பாத்துக்கறணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சுப்பிரமணி, ஒரு மகனா உங்க அம்மாவுக்கு நீ நடந்துக்கிற முறையெல்லாம் சரிதான்ப்பா. ஆனா அதே நேரத்துல ஒரு புருஷனா நீ உன் முறைய தவற விடுறிய சுப்பிரமணி. அதை இம்புட்டு நாள நான் உன்கிட்ட பேசக்கூடாதுன்னே இருந்தேன், மனசு கேட்கலடா.
ஐயா, நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அந்த அன்னக்கிளிய பத்தி இனிமே என்கிட்ட பேசாதீங்க டவுசரையா. அவளை நினைச்சாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
என்னடா என்ன ஆத்திர ஆத்திரமா வருது? அந்த புள்ள என்னடா செஞ்சுச்சு? அந்த புள்ள மேல உனக்கு இம்புட்டு ஆத்திரமா? அந்த புள்ள மேல இம்புட்டு கோவமா? அந்த புள்ளைய என்ன செஞ்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு ஓ நோக்கத்துக்கு பேசிக்கிட்டு திரியிறியா? அந்த புள்ள இல்லைன்னா இந்த நிலைமையில நீனே இல்ல, அது உனக்கு தெரியுமா?
சும்மா இருங்க டவுசரையா. ஏதோ அவ இருக்கிறதுனாலதான் நான் உசுரோடையே இருக்கேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய. அவ இல்லைன்னா என்னால வாழ முடியாதா? என் பிள்ளைகளை ஆளாக்கி காப்பாத்த முடியாதா?
ஆத்திரக்காரனுக்கு தான் புத்தி மட்டும் குடும்பத்தை இழந்துருவியான்னு சொல்லுவாங்க. நீ நல்லவன் தானடா. எதையுமே பொறுமையா நிதானமா யோசிச்சு சிந்திச்சு செயல்படக்கூடிய வல்லவன். உனக்கு ஏன்டா புத்தி இப்படி தடமாறி போகுது? நீ ஏன்டா குடும்பம் பொண்டாட்டின்னு பொறுப்பு இல்லாம தெரியுற? எத்தனையோ பேர் இந்த ஊர்ல உள்ளவங்களை பார்த்துட்டு சுப்பிரமணி மாதிரி பொறுப்பா இருங்கடான்னு சொல்லி திட்டிட்டு வந்திருக்கேன். ஆனா அந்த லிஸ்ட்ல நீனு வந்து நிக்கிற பத்தியா, அதை நினைக்கல தாப்பா மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
என்ன டவுசரையா, இப்ப என்ன நான் பொறுப்பு இல்லாம இருக்கேன்? என்ன நான் வீட்டுக்கு காசு கொடுக்காம இருக்கனா, வேலைக்கு போகாம இருக்கனா, இல்ல குடிச்சிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு தெரியறனா? பொறுப்பு இல்லாம இருக்கேன்னு சொல்றதுக்கு என்கிட்ட அப்படி என்ன குறை இருக்கு? என்ன குறைய கண்டுட்டியே எல்லாரும்?
சும்மா நிறுத்துடா. ஆனா உனா வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன். இதை தவிர உன்னால வேற என்னடா சொல்ல முடியும்? இந்த நிலைமைக்கு நீ உழைக்கிறதுக்கும் இந்த நிலைமையில நீ ஆளா இருக்கிறதுக்கும் வீடு வாசன்னு உன்னையும் ஒரு குடும்பமா வச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த புள்ள அன்னைக்கிளிடா. அவ இல்லைனா நீலா இந்த நிலைமையில வந்திருப்பியா சொல்லு? எப்பேற்பட்ட நிலைமையிலையும் உன்னை விட்டு கொடுக்காம உன் கூடவே இருந்து என் மாமனுக்காக நான் தோள் கொடுப்பேன்னு இன்னைக்கு எச்சி பாத்திரம் அதை கண்டும் கழுவுறதுக்கு தயாரா இருக்காடா. அப்பேற்பட்ட புள்ளைய உதறி தள்ளிட்டு உழைக்கிறேன் சம்பாதிக்கிறோம்னு காசு வேணாம்னு பெரிய இவன் நாட்டமா பேசிக்கிட்டு இருக்க. அவ்வளவு பெரிய ஆளாகிறதுக்கு காரணமா இருந்த ஆதாரம் யாருடா? நம்ம அன்னைக்கிளிடா. அவளை மறந்துட்டு பேச்சாடா பேசுற பேச்சு நீ.
உங்க அப்பாரு நல்ல மனுஷன்டா. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவரு. மயனாவே இருந்தாலும் உன்னைய டேன்னு கூப்பிட்டதில்ல. வாங்க சுப்பிரமணி போங்க சுப்பிரமணின்னு உனக்கே அவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுறவரடா உங்க அப்பா. அப்பேற்பட்டவருக்கு புள்ளையா பிறந்துட்டு நீ கட்டுன பொண்டாட்டியை மதிக்காம தெரியறது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு சுப்பிரமணி.
டவுசரையா, அவ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. அம்மா இந்த நிலைமையில ஆளானதுக்கு காரணமே அந்த அன்னக்கிளி தான்.
எல்லாம் தெரியும்டா. அன்னக்கிளி பண்ணுச்சு அன்னக்கிளி பண்ணுச்சுன்னா அது தலையிலேயே தூக்கி வைக்கிறியே. உன் தங்கச்சியும் உன் அம்மாவும் என்ன பண்ணாங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவங்க எதுவுமே பண்ணாமலா அன்னக்கிளி போய் வழியை ஏதாவது அவங்களுக்கு இழுத்து விடுது. அன்னைக்கு ராத்திரி வீட்டுல பூரா கரண்ட் இல்லாம ஊரே இருட்டுக்குள்ள கிடந்துச்சே, அதுக்கு யாரு காரணம்? உன் தங்கச்சி லைலாவும் உங்க அம்மா பங்கசமும். அது தெரியுமா உனக்கு?
ஐயா சும்மா அந்த பிள்ளைய பேச்ச கேட்டுக்கலாம் என்னத்தையும் சொல்லாதியே.
லேய், லைலாவை நம்புற நீ அன்னக்கிளிய நம்ப மாட்டியா?
இல்ல டவுசரையா, நான் அப்படி சொல்லல.
பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் நாலு பேரும் துணிச்சலா இறங்கி நம்ம ஊரு கிராமமா இருந்தாலும் நாலு பேருக்கு இட்லி கடை போட்டு நம்ம கௌரவமா பொழைக்கணுமேனு சொந்த தொழில் முயற்சியில இறங்கி அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? சொந்த தொழில் சின்னதா இருந்தாலும் அதை ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. நாலு பேரும் ஒத்துமையா இருந்து அதை ஆரம்பிக்க போற நேரத்துல இட்லி கடைக்கு மாவாட்ட கூடாதுன்னு அன்னைக்கு ராத்திரி முழுக்க கரண்ட் அமர்த்தி போட்டு அந்த பிள்ளைய கையை வலிக்க ரெண்டு ரெண்டரை பொடி மாவை போட்டு ஆட்டி அள்ளிச்சுங்கன்னா சும்மா இருக்காடா? அதுக்கு காரணம் யாரு? உன் தங்கச்சி லைலா தானே. அந்த கடுப்புல தானே அந்த பிள்ளைய குடுகுடுப்புக்கார வேஷம் போட்டு அன்னைக்கு ராத்திரி மட்டும் தூங்கக்கூடாதுன்னு பண்ணுச்சுங்க. நீ விடு, அதுக பண்ணுனது தப்பாவே இருக்கட்டும், ஆனா கரண்ட் அமர்த்துனது சரியா இருக்குமா?
இல்ல டவுசரையா, அது லைலா.
ஒருத்தரை பழி வாங்கணுமேனு உன் தங்கச்சி ஒட்டுமொத்த ஊரையும் சேர்த்து பழி வாங்கி வச்சிருக்கா தெரியுமா? அன்னைக்கு ராத்திரி கரண்ட் இல்லாம நம்ம மாரிமுத்து பொண்டாட்டி மாசமா இருந்த புள்ள வெளியே எந்திரிச்சு பாவம் வெளியே ஒதுங்குறதுக்காண்டி வந்த புள்ளைய நட்டுவாக்களை கடிச்சு அன்னைக்கு ராத்திரியே கூட்டி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து தாயும் புள்ளைய அன்னைக்கு எம்புட்டு சிரமப்பட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியுமாடா? பாவம் அந்த மாரிமுத்து துடி துடிச்சு போனான்டா. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? உன் தங்கச்சி லைலா தானே. ஒருத்தரை பழி வாங்கணுமேனு ஊருக்கே பழி வாங்கினா என்னப்பா அர்த்தம்? இதெல்லாம் நல்ல குணத்துல சேர்த்தியா இல்ல நல்ல குடும்பத்துல பிறந்த புள்ள யாராவது இப்படி பண்ணுவாங்களா? எல்லாத்துக்கும் சப்பக்கட்டு கட்டாத சுப்பிரமணி. அன்னைக்கு அந்த புள்ளைய போய் குடுகுடுப்பக்காரன் வேஷம் போட்டு பேசுனது கூட அன்னக்கிளிக்கு சத்தியமா தெரியாதுடா. அன்னக்கிளி அன்னைக்கு ராத்திரியே மாவாட்டி வச்சுட்டு உன் வீட்டுக்கு வந்து உன்கிட்ட திட்டுவாங்களே, உன் வீட்டுல தானடா அன்னைக்கு அந்த புள்ள படுத்துச்சு. அந்த புள்ளைக்கும் குடுகுடுப்பக்காரன் வேஷம் போட்டதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அதை எதையுமே புரியாம சும்மா கிறுக்கு பைய மாதிரி கத்துறதை மட்டுமே வேலையா வச்சிருக்க. ஏன்டா சுப்பிரமணி இப்படி மாறிட்ட? உன் குணமே இது இல்லையடா.
சரிங்க டவுசரையா, நீங்க சொல்றது எல்லாமே சரியா இருக்கட்டும். அவ பக்கம் நியாயம் இருக்கிறதாவே வச்சுக்கிருவோமே. ஒரு பெத்த உள்ளையா தாயை அடுத்தவங்கிட்ட அசிங்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் காசை எடுத்து கொண்டு போய் எங்க அம்மா கிட்ட கொடுத்தது ஒரு குத்தமா? அதுக்கு அவ என்னென்ன பேச்சு பேசினான்னு உங்களுக்கு தெரியுமா டவுசரையா?
ஆமாப்பா, கேட்கத்தானே செய்வா. அவதானே உன் பொண்டாட்டி. உன் பொண்டாட்டி உன்னைய கேட்காம ஊர்ல உள்ளவளா வந்து கேப்பா?
டவுசரையா, நான் என்ன ஊராட்டையா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன்? என்னைய பெத்த எங்க அம்மாவுக்கு தானே கொடுத்துட்டு வந்தேன். எங்க அம்மா ஒரு கஷ்டத்துல இருக்கையில அவங்களுக்கு நான் கொடுத்து கூட உதவக்கூடாதா?
கொடுத்து உதவணும்.
ஆனா உன் பொண்டாட்டி வச்சிருந்த காசை கொடுக்கும்போது அதை உன் பொண்டாட்டிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போய் கொடுக்கணும், அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போய் கொடுக்கணும், அதுதானே நியாயம். அப்படி இல்லாம உன் நோக்கத்துக்கு எடுத்து கொண்டு கொடுத்தீன்னா அவ கேட்க மாட்டாளா? ஒத்த ஒத்த ரூபாயவும் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பண்டம் வாங்கி கொடுக்காம, ஒரு நல்ல சேலை துணிமணி வாங்கி கட்டாம, நல்லது கெட்டதுக்கு போகாம வராம அந்த காசை அவ எம்புட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருப்பா. ஒரு மாட்டை வாங்குவோம், கண்டை வாங்குவோம், அதனால நம்ம புருஷனுக்கு பத்து காசை நம்ம செலவை குறைப்போம், பத்து காசை நம்ம வரவை கொடுப்போம்னு அவ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த காசை எடுத்து கொண்டு போய் பொத்து நாப்புல உங்க ஆத்தாட்ட கொடுத்துட்டு வந்தா கேட்கத்தானடா செய்வா, கேட்காம எப்படி இருப்ப?
தௌசரியா என்கிட்ட சொல்லாமலே மாட்டை கொண்டுட்டு வந்து கட்டியிருக்கா.
சும்மா சொல்லாத சுப்பிரமணி, மாடு வாங்க போறோம்ங்கிறது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு. அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உண்டியல் பணம் சேர்த்து வச்சிருந்து அதை எடுத்து கொண்டு போய் நீ கொடுத்ததுக்காக மட்டும்தான் அவ கோவப்பட்டா. அதை நீ இல்லைன்னு பொய் சொல்லாத.
ஐயா,
உன் மாமியா மாமனுக்கு தாலி சீலை வாங்கணும்னு இந்த ஊரெல்லாம் ஒருத்தன் பாக்கி இல்லாம கடன் கேட்டுட்டு வந்தியே, உங்க அம்மாட்ட கேட்காம இருந்தியே? இல்ல உங்க அம்மாட்ட காசு அன்னைக்கு நீ இல்லாம இருந்துச்சா? மறுநாளே ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கி விலைக்கு விட்டுருந்துச்சுப்பா. அன்னைக்கு காசு கேட்டதுக்கு இல்லைன்னு தானே சொல்லி அனுப்புச்சு. ஏன் ஆட்டுக்குட்டி வாங்க வச்சிருந்த காசை உன் கையில கொடுத்து உன்னை கௌரவப்படுத்தணும்னு அது நினைக்கலையில? கட்டுன பொண்டாட்டியா இருக்கவும் தான் பெத்த தாய் தகப்பனுக்கே நீ செய்ய வேணாம், யார்கிட்டையும் போய் கையேந்தி நிக்க வேணாம், கஷ்டப்படாதிய மாமா, எங்க அம்மா அப்பாவுக்கு தாலி சீலை நீங்க எடுக்காதீங்கன்னு அந்த புள்ள சொல்லி கதறிச்சுடா. அப்பவும் நான் உனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்து அந்த நேரத்துல உதவி பண்ணி நம்ம பையன் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்க கூடாதுங்கிறதுக்காக கொடுத்தேன். இப்பவும் அதை சொல்லி காட்டணுமேங்கிறதுக்காக சொல்லல சுப்பிரமணி. அன்னைக்கு எந்த இடத்துலயுமே தரம் குறைஞ்சு போயிடக்கூடாதுன்னு உன்னைய நினைப்பா, உன்னை கௌரவமா தூக்கி வைக்கணும்னு பாடுபடுவா. அப்பேற்பட்ட புள்ளைய நீ தரக்குறைவா நடத்துனது மனசுக்கு கஷ்டமா இருக்குங்கிறதுக்காக தாப்பா சொல்றேன். சுப்பிரமணி, கட்டுன பொண்டாட்டி என்னைக்குமே தான் புருஷன் நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படணும், இவன் கெட்டு குட்டிச்சவரா போயிடணும், இவ விளங்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாடா. பெத்த தாய் கூட ஒரு வயசுக்கு மேல ஒரு காலத்துக்கு மேல அந்த புள்ளைய விட இந்த புள்ள நல்லா இருந்தா போதும்னு நினைப்பா. ஆனா பொண்டாட்டி தான் புருஷன் என்னைக்கு நல்லா இருக்கணும், தலை நிமிந்து நாலு பேர் முன்னாடி சிறந்து விளங்கணும் தாப்பா நினைப்பா. அன்னைக்கிலே எல்லா பொண்ணுங்களையும் விட ஒரு படி மேலடா. உன்னை ஒசத்தி பாக்குறதுக்கு அந்த புள்ள கசுட்டப்பட்டுக்கிட்டு இருக்குடா. அப்பேற்பட்ட புள்ளைய நீ தலகுனிய விட்டுட்டியப்பா. நாலு பேரு முன்னாடி நேத்து நீ அசிங்கப்படுத்தினது அந்த புள்ளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஐயா,
ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோட நட்ட நடு ராத்திரியில எங்களை நடு வீதியில வச்சிருக்கியடா நாயேன்னு. வேற ஒருத்தியா இருந்தா நேரம் உன்னைய தூக்கி வீசிட்டு தாலிய கலட்டி எரிஞ்சிட்டு போயிருப்பாடா. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் நம்ம புருஷன் தான் நம்மளுக்கு எல்லாம், நம்ம புருஷன் தான் நமக்கு தெய்வம்னு அந்த காலத்து பொம்பளையில விட ஒரு அடி மேல உனக்காக ஒதுங்கி நின்று என் புருஷனுக்காக நான் இருப்பேன்னு அவளுக்கு தோள் கொடுத்து உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்கிற அப்பேற்பட்ட அண்ணன் லட்சுமிய நீ இப்படி அசிங்கப்படுத்துறது சரியாடா சுப்பிரமணி?
ஆம்பளைகளுக்கு எம்புட்டு கஷ்டம் வந்தாலும் நம்ம எம்புட்டு சரிஞ்சு நின்றாலும் நான் இருக்கேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீன்னு தோள் கொடுக்குறாங்க பொம்பளைய. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரையில நான் இருக்கேன், நீ எதுக்கும் கலங்காதேன்னு சொல்றதுக்கு நம்ம மனசு வரமாட்டேங்குதடா சுப்பிரமணி. அந்த ஆம்பளைய பொழப்பையா அப்படித்தான் இருக்குல்லப்ப. நீ அந்த மாதிரி இருக்க மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா ஒரு கட்டத்துல உன்னையவும் இந்த மாதிரி பார்க்க மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குப்பா. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிரு. நீ என்னங்கிறத யோசிச்சு பாரு. சுப்பிரமணி.
ஐயா.
இந்த ஐயா ஏதாவது உன்னை தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிரியா. நான் பெத்த உள்ள மாதிரி நினைச்சு பேசிவிட்டேன்.
ஐயா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா.
உடனே ஓடி போய் உன் பொண்டாட்டி காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருன்னு உன்னைய கதற சொல்லல. உனக்காக நான் இருக்கேன் எப்போதுமேன்னு அவளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குற ஆம்பளையா நீ கூட இருந்தா மட்டும் போதும்டா சுப்பிரமணி. என் புள்ளையா நினைச்சு நான் சொல்றேன். இனிமேலாவது உன் குணத்தை நீ மாத்திக்கிருவேன்னு நான் நம்புறேன். போயிட்டு வாப்பா, போயிட்டு வா.
சரிங்க ஐயா.